எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம தாய் குவிசீன்லேருந்து ஒரு நல்ல எக்ஸாட்டிக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இந்த ஸ்பெசிஃபிக் ரெசிபி, இந்த ஸ்பெசிஃபிக் டிஷ் வந்து நம்ம நிறைய ஹோட்டல்ஸில், ரெஸ்டாரண்ட்ஸில் தான் சாப்பிட்றது உண்டு. அது பேர் வந்து pad thai noodles. So இதோட ப்ரிப்ரேஷன் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் நூடுல்ஸை வீட்டில் இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
நான் இரநூத்தி ஐம்பது கிராம் ரைஸ் நூடுல்ஸை எடுத்திருக்கேன். இதில் நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி ஊற்றி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. நெக்ஸ்ட் இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுங்க. noodles நல்லா கவர் ஆகிற அளவுக்கு சுடு தண்ணியை ஊற்றுங்க. அப்போ தான் noodles நல்லா வெந்து வரும். அடுத்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் லைட்டாக வறுத்த வேர்க்கடலையை ஒன்றும் பாதியுமாக இடிச்சுக்கோங்க. வேர்க்கடலையை ஆட் பண்ணுறதுனால நூடுல்ஸ்க்கு ஒரு லைட் க்ரன்ச்சினஸ் அப்புறம் ஒரு நல்ல டெக்ஸ்சரும் கிடைக்கும். pad thai sauce பண்ணுறதுக்கு சில இன்க்ரீடியன்ஸை ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபிஷ் சாஸ் ஊற்றுங்க. ஒரு table spoon Thai chilli sauce. இந்த சாஸ் வந்து நல்லா காரமாக இருக்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி ஊற்றுங்க. ஒரு முழு டேபிள் ஸ்பூன் பனை வெல்லம் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து pad thai noodles பண்ணுறதுக்கு நல்லா அகலமான கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் நான் கொஞ்சமாக போன்லெஸ் சிக்கனை ஆட் பண்ணி ஸ்டர் ஃப்ரை பண்ணுறேன். அடுத்து இறாலை சேர்த்து ஸ்டர் ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் பொடியாக நறுக்கின பூண்டை சேர்த்து வதக்குங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மிளகுத்தூள் போடுங்க. இறால் வெந்ததும் வேக வச்ச நூடுல்ஸை ஆட் பண்ணுங்க. noodles பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியிலேயே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துடுச்சு. பேலன்ஸ் இப்போ கடாயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது வெந்துடும். நூடுல்ஸை ஆட் பண்ணதும் ரெடி பண்ண சாஸை ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்தது கொஞ்சமாக ஓரமாக எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை வெந்ததும் நூடுல்ஸோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் லைட்டாக ரோஸ்ட் பண்ண டோஃபு பீசஸை ஆட் பண்ணுறேன். அடுத்து இடித்து பொடி பண்ண வேர்க்கடலையை சேர்த்துடுங்க. கடைசியாக ஒரு கையளவு முளைக்கட்டின பயிரை போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு கையளவு வெங்காயத்தாள் கட் பண்ணி சேர்த்துருங்க. அப்புறம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான சிவப்பு மிளகாயை பொடியை கட் பண்ணி போடுறேன். நீங்கள் மிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். pad thai noodles இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான குசீன்ஸ்லேருந்து இந்த மாதிரி பாப்புலரான டிஷ்ஷஸ் எல்லாம் நம்ம வீட்லேயே ரீக்ரியேட் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த pad thai noodles என்னோட ஒரு பர்சனல் ஃபேவரட்டான ஒரு டிஷ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.